என் அன்பு தமிழ்ச் சொந்தங்களுக்கு வணக்கம். விஜய் சீதாராமன் பேசுகிறேன். ஜனநாயகத்தை பற்றிய ஆயிரம் விமர்சனங்களை நாம் முன்வைத்தாலும் அது உயர்வானது, போற்றுதலுக்குரியது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியலமைப்பு முறைகளைக் காட்டிலும் மிகவும் மேன்மை பொருந்தியது என்பதற்கு பல ஆதாரங்களையும் நாம் கூற முடியும். அப்படிப்பட்ட ஜனநாயகம் சாதாரண மனிதர்களுக்கு எப்படிப்பட்ட அதிகாரத்தை வழங்கியிருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம்தான் கிராம சபை. கிராம சபை என்றால் என்ன, அதற்கான அதிகாரங்கள் என்ன, அது எப்படி நடத்த வேண்டும் என்பது போன்ற சில அடிப்படை விழிப்புணர்வுகளை நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இன்னும் சொல்வதானால் ஐந்து ஆண்டுகளுக்கு ஏறக்குறைய நான்கரை கோடி ரூபாய் ஒரு கிராமத்திற்கு வழங்கப்படுகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? யோசித்து பாருங்கள். நான்கரை கோடி ரூபாய் ஒரு ஊராட்சிக்கு வழங்கப்பட்டால் அந்த ஊராட்சியை, அதற்கு உட்பட்ட கிராமங்களை எப்படியெல்லாம் வளர்த்தெடுக்க முடியும் என்று ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். கிராம சபையில் எடுக்கப்படும் முடிவுகள் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுக்கு சமமானவை. உதாரணமாக, எங்களது ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிக்குள் டாஸ்மார்க் கடை இருக்கக்கூடாது என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுவிட்டால் அது அகற்றியே ஆகப்பட வேண்டும். இது எந்த அடிப்படையில் சாத்தியம் என்றால், ஒரு ஊர் மக்கள் அல்லது ஒரு ஊராட்சிக்கு உட்பட்ட மக்கள் தங்களுக்கு என்ன தேவை என்பதை, தங்களுக்கு எது தேவையில்லை என்பதை அவர்களே முடிவெடுத்து விடுகிறார்கள். அவர்கள் வேண்டாம் என்று எடுத்த முடிவை யாரும் திணிக்க முடியாது. இதுதான் நம் ஜனநாயகம் சாதாரண மனிதர்களுக்கு கொடுத்திருக்கின்ற அதிகாரம். என் அன்பு தம்பிகளே, தங்கைகளே, எந்த பக்கம் உரசினாலும் தீப்பிடிக்கும் இந்த தேசத்தின் எதிர்காலமாய் திகழும் இளைஞர்களே, உங்களுக்காக தான் இந்த பதிவு. நம் ஜனநாயகம் நமக்கு எப்படிப்பட்ட அதிகாரத்தை வழங்கியிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதை கையில் எடுத்து பயணிக்கவும் தயாராகுங்கள். கிராம சபை என்பது வருடத்தில் நான்கு நாட்கள் நிச்சயமாக கூட்டப்பட வேண்டும். அது குடியரசு தினமான ஜனவரி இருபத்தி ஆறு, உழைப்பாளர் தினமான மே ஒன்று, சுதந்திர தினமான ஆகஸ்ட் பதினைந்து மற்றும் காந்தி ஜெயந்தியான அக்டோபர் இரண்டு. தமிழகத்தில் உள்ள அனைத்து பஞ்சாயத்துகளிலும் ஒரே நாளில் இந்த கிராம சபை கூட்டம் நடைபெற வேண்டும். உங்கள் கிராம பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் ஏதாவது ஒரு இடத்திலோ, அலுவலகத்திலோ, சமுதாய கூடத்திலோ அல்லது பொது இடத்திலோ இந்த கிராம சபை கூட்டம் நடைபெற வேண்டும். கிராமத்தில் உள்ள அத்துணை பேரும் இதில் கலந்து கொள்ள தகுதி பெற்றவர்கள். கிராம பஞ்சாயத்து தலைவரே கிராம சபையின் தலைவர். தலைவர் இல்லாத பொழுது துணைத் தலைவரோ, துணைத் தலைவர் இல்லாத பொழுது வார்டு உறுப்பினர்களோ, இவர்கள் யாருமே இல்லாத பொழுது கிராம மக்கள் தேர்ந்தெடுக்கும் ஒரு தனிநபரோ கிராம சபையின் தலைவராக இருந்து செயல்படுவார். குறைந்தபட்சம் ஒரு கிராம சபை கூட்டத்தில் ஐம்பது பேர்களாவது கலந்து கொள்ள வேண்டும். ஐம்பதற்கு குறைவான நபர்கள் இருந்தால் அந்த கூட்டமே செல்லாது. அப்படி குறிப்பிட்ட நபர்களுக்கு குறைவாகவே வந்திருப்பார்கள் என்றால் வேறு தேதிக்கு கிராம சபை கூட்டம் ஒத்திவைக்கப்பட வேண்டும்.
கிராம சபையில் எடுக்கப்படும் ஒவ்வொரு தீர்மானமும் சட்டமன்ற நாடாளுமன்ற தீர்மானங்களுக்கு இணையான அதிகாரம் பெற்றது. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நீதிமன்றத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். உங்கள் கிராமத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீங்களே முடிவெடுக்கலாம். எந்த குளம் தூர்வாரப்பட வேண்டும், எந்த சாலை செப்பனிடப்பட வேண்டும், எங்கு விளக்கு கம்பங்கள் அமைக்கப்பட வேண்டும், எங்கு இருக்கக்கூடிய மதுக்கடைகள் அகற்றப்பட வேண்டும் என்பது வரை கிராம சபையில் தீர்மானமாக நிறைவேற்ற முடியும். மேலும் மக்களால் முன்மொழியப்படுகின்ற எந்த ஒரு தீர்மானத்தையும் தலைவரோ அதிகாரிகளோ யாருமே நிராகரிக்க முடியாது. எந்த ஒரு கட்டணமும் செலுத்தாமல் என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதோ அதன் நகலை கிராம மக்கள் யார் வேண்டுமானாலும் பெற முடியும். ஒரு கூட்டத்தில் எத்தனை தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற எண்ணிக்கை வரம்பு எதுவும் கிடையாது. பஞ்சாயத்தின் நன்மைக்காக, மக்களுடைய நலனுக்காக எத்தனை தீர்மானத்தை வேண்டுமானாலும் நிறைவேற்றலாம். தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பிறகு அதை பஞ்சாயத்து தலைவரோ துணைத் தலைவரோ வார்டு உறுப்பினர்களோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். இன்னும் சொல்வதானால் ஒரு முறை இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு விட்டால் அது எத்தனை நாட்கள் ஆனாலும் காலாவதியாகாது. கிராம சபையை பொறுத்தவரை அரசு அதிகாரியாக இருந்தாலும் சரி, முதலமைச்சராகவே இருந்தாலும் சரி, அவர் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டால் அனைவரும் தரையில் அமர்ந்தால் அவரும் தரையில்தான் அமர வேண்டும். அவருக்கென்று தனியான இருக்கைகளை அமைத்துக் கொடுக்க கூடாது என்பது விதி. உங்களோட பஞ்சாயத்துல எந்த நிதியாண்டுல எவ்வளவு வரவு எவ்வளவு செலவுன்னு தெரிஞ்சுக்கணுமா? W W W dot accounting online dot G O V dot in அப்படின்ற இணையதளத்துக்குள்ள போங்க. அதுல போய் உங்களுக்கான மொழியை தெரிவு செய்யுங்க. அதுக்கு கீழே ஒரு பட்டியல் இருக்கும். அதுக்கு கீழே போனீங்கன்னா மாஸ் ரெஜிஸ்டர்ஸ் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும். அதுக்கு கீழே வருடாந்திர வரவீனம் மற்றும் செலவீனம் அப்படின்றத தெரிவு செய்யுங்க. அது இன்னொரு பக்கத்துக்குள்ள போவோம். அங்க போய் உங்களுக்கான மொழியை தெரிவு செய்யுங்க. எந்த நிதியாண்டு, எந்த மாநிலம் போன்ற விவரங்களை அந்த பக்கத்துல நாம தெரிவு செஞ்சோம்னா உங்களோட பஞ்சாயத்தோட வரவு செலவு கணக்குகளை நீங்களே பார்க்க முடியும். பார்க்கலாம். என் அன்பு தம்பி தங்கைகளே, சமுதாய மாற்றத்திலும் முன்னேற்றத்திலும் ஆர்வம் கொண்ட என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கிராம சபை கூட்டத்தில் எவ்வளவு பணம் அரசால் ஒதுக்கப்பட்டுள்ளது, அது எதற்கெல்லாம் செலவழிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் தெளிவாக கேட்டுப் பெற முடியும். சராசரியாக நான்கு கோடிக்கு மேல் தொகை ஒரு பஞ்சாயத்திற்கு வழங்கப்படுகிறது என்றால் யோசித்து பாருங்கள், எவ்வளவு நற்பணிகளை, நலப்பணிகளை, நல்ல திட்டங்களை நம் பகுதிகளில் நிறைவேற்ற முடியும் என்பதை. கிராம சபை தொடர்பாக ஒரு சிறிய விளக்கத்தை தான் நாம் பார்த்திருக்கிறோம். இது தொடர்பாக இன்னும் ஆழமாக சென்று தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொள்வதோடு நின்று விடாதீர்கள், அதை நடைமுறைப்படுத்துங்கள். மாற்றம் என்பது ஒரு சொல்லல்ல, அது ஒரு செயல். அது நம்மிடமிருந்து தொடங்கட்டும். சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.